உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அயன்புரம் வெள்ளாள தெருவில் உள்ள அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் நிறுவன தலைவர் முனைவர் வே.செல்வநாயகம் அவர்கள் தலைமையில் பரசுராமன் ஈஸ்வரன் கோவில் பிரதான சாலையிலும், வெள்ளாளர் தெரு பிரதான சாலையிலும், காமராஜர் தெரு பிரதான சாலையிலும், முத்தம்மன் கோவில் பிரதான சாலையில் குற்ற செயல்களை தடுக்கும் வண்ணம் குற்ற செயல்கள் நடந்தவைகளை கண்டுபிடிப்பதற்காகவும் பொதுமக்கள், வியாபாரிகள் பாதுகாப்பு நலனை கருதி பொது சேவையில் 1,10,000 ரூபாய் மதிப்புள்ள 15க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை பொருத்தி அதன் பயன்பாட்டை இன்று சிறப்பு அழைப்பாளர்களாக அயனாவரம் சரகம் காவல் உதவி ஆணையாளர் உயர்திரு கே.முத்துக்குமார் அவர்கள், அயனாவரம் K2 காவல் நிலையம் ஆய்வாளர் உயர்திரு கே.பரணிநாதன் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் உயர்திரு ஆர்.ரமேஷ்குமார், தலைவர் சென்னை மண்டலம் உயர்திரு செ.அருணாசலமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் உயர்திரு சூளைமேடு பி.சக்திவேல், மாநில துணைத் தலைவர் உயர்திரு எஸ்.கே.சுப்பையா, மாநில துணைத் தலைவர் உயர்திரு ரத்னா ரவி, மாநில சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் உயர்திரு வை.ராம்குமார், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் திரு எம்.காளிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் சுப்புராஜ், துணைத் தலைவர் சசிகுமார், இணை செயலாளர் முதசீர்கான், துணைச் செயலாளர் பழனி, செயற்குழு உறுப்பினர்கள் சீதா கோபாலகிருஷ்ணன், ஆர்.எம். ரத்தினம், புவனேஸ்வரன், ரமேஷ், துரைராஜ், பிரபு, தா. சுப்பிரமணியன், பரமானந்தம், கோபாலகிருஷ்ணன், முருகேசன், பழனிக்குமார் உள்ளிட்ட அச்சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், சங்க ஆலோசகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களின் பேரமைப்பின் அயனாவரம் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய செல்வநாயகம் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த சிசிடிவி திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அயனாவரத்துல மத்திய சென்னை மாவட்டம் முழுக்க, அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்னா அயனாவரத்துல பாத்தீங்கன்னா நிறைய இடங்களில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பேரமைப்போட மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய செல்வநாயகம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபாய் மதிப்புடைய சிசிடிவி கேமராக்களை கொடுத்துள்ளார்கள். இது பொதுமக்களுக்கு, வணிகர்களுக்கு மிகப்பெரிய பயனாக அமையும்.
இதற்கு இசைவு தந்த மரியாதைக்குரிய எங்களுடைய பேரமைப்பின் தலைவர் திரு ரவி அவர்களுக்கும் மண்டல தலைவர் திரு அருணாச்சலமூர்த்தி அவர்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா இது வணிகர் மட்டும் நாங்க சேர்ந்து செய்யாம பொதுமக்கள் கூட இணைந்து காவல்துறை இதை முன்னெடுப்பு எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த பகுதியோட உதவி ஆணையர் மரியாதைக்குரிய திரு முத்துக்குமார் அவர்களுக்கும், அதே போன்று இந்த பகுதி ஆய்வாளர் மரியாதைக்குரிய திரு பரணிநாதன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன் சொல்றோம் பாத்தீங்கன்னா, வணிகர் சங்கம் கூட இணைஞ்சு எப்பயுமே எங்க கூட பயணிக்கிறாங்க. எல்லா விஷயத்துக்குமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே. இங்க எதனா ஒரு குற்ற செயல் புரிந்த நாங்க முதல்ல வந்து அவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்க வந்து எங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இனிமேல் அந்த தொந்தரவு இருக்காது. ஏன்னு சொல்லு பாத்தீங்கன்னா, அயனாவரம் பகுதி ஃபுல்லா என்னுடைய மாவட்ட தலைவர் அவர்கள் கேமரா பொருத்திருக்காங்க. அது மூலியமாக கண்காணிச்சு இனிமேல அயனாவரத்துல பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் குற்றங்கள் குறைந்து நிம்மதியான வாழ்வு வாழ்வார்கள் என்று இந்த நேரத்தில் பேரமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். உதவி ஆணையர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கீழ்ப்பாக்கம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கீழ்பாக்கம் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ளடக்கிய அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கம் சார்பில் அயன்புரத்தில் பிரதான சாலைகளில் பெரும்பகுதி சிசிடிவி கேமரா பொருத்தும் பணி சீரும் சிறப்புமாக நடைபெற்று இன்று திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பற்றி இந்த சிசிடிவி கேமராவுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லும் வகையில் காவல்துறை அதிகாரி அயன்புரம் சரகம் உதவி ஆணையாளர் ஐயா முத்துக்குமார் அவர்கள் எமது சங்கத்தை நிர்வாகிகளை அழைத்து இந்த சிசிடிவி கேமராவுடைய முக்கியத்துவத்தை அவேர்னஸ் ஒரு நிகழ்ச்சியாக எடுத்து உரைத்து K2 காவல் நிலையம் ஆய்வாளர் ஐயா பரணிநாதன் அவர்களும் எடுத்துக்கொண்ட முயற்சியின் அடிப்படையில் எங்களுடைய அமைப்பின் மாநில தலைவர் வணிக போராளி குளத்தூர் தா ரவி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் எங்கள் அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச் சங்கத்தின் சார்பில் பெரும்பகுதி தெருக்களில் இதனை நாங்கள் சிசிடிவி கேமராக்களை பொருத்தினோம். குறிப்பாக தலைநகர் சென்னை முழுவதுமே பெருநகர் சென்னை உயர்திரு கமிஷனர் அவர்களும், உயர்திரு தெற்கு மண்டல கூடுதல் கமிஷனர் அவர்களும், உயர்திரு கிழக்கு மாவட்டத்தினுடைய அதிகாரி இணை ஆணையாளர் ஐயா ரகுபதி IPS ஐயா அவர்களும், எங்களுடைய மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகளிடத்தில் இந்த சிசிடிவி கேமராவுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து செய்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு இது உதவியாக இருக்கும், காவல்துறைக்கு இது பெரும் உதவியாக இருக்கும், பொதுமக்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும், வியாபாரிகளுக்கும் பெரும் உதவியாக இருக்கும். ஆகையால் மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பெரும் உதவியானது இதனை செய்தால் நலமாக இருக்கும் என்ற வேண்டுகோளுக்கு இணங்கவும் எங்கள் அமைப்பினுடைய தலைவர் மாநில தலைவர் ரவி அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்த நிகழ்ச்சி மாநில நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார் அவர்களும், சென்னை மண்டல தலைவர் அருணாசலமூர்த்தி அவர்களும், இந்த அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும், மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய நிர்வாகி காளிமுத்து அவர்களும், வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் டெல்லி பாபு அவர்களும் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு இதனை சீரும் சிறப்புமாக நடந்தது. இந்த நிகழ்ச்சியை அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய இந்த தலைமை அலுவலகத்தில் அயன்புரம் சரகம் உதவி ஆணையாளர் ஐயா முத்துக்குமார் அவர்களும், கேட்டு காவல் நிலையம் ஆய்வாளர் ஐயா பரணிநாதன் அவர்களும் இதனை தொடங்கி வைத்து இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு பொன்னாளாக, மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொன்னாளாக இதை துவங்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியானது இத்துடன் நின்று விடாமல் அனைத்து கிளை சங்கங்களிலும் அனைத்து மாவட்டத்திலும் தமிழகம் பூராவும் இதை முன்னுதாரணமாக எங்களுடைய வியாபாரிகள், எங்கள் அமைப்பில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், நாங்கள் இந்த எங்களுடைய எல்லா கிளைகளிலும் இதை எடுத்துச் செல்வோம் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன்.
இன்று 28/12/2024 தேதி இன்று ஆண்டின் இறுதி கட்டத்தில் இருக்கின்றோம். அயனாவரம் சார்பாக காவல் கமிஷனர் ஐயா அவர்களின் உத்தரவின்படி நகர் முழுவதும் CCTV camera close circuit television என்ற ஒரு மிக சிறந்த மூன்றாவது கண்ணை செயல்படுத்த வேண்டும் என்ற உத்தரவின்படி பல இடங்களில் தங்களது சுய பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருக்கின்ற கேமராக்களை பொதுநலன் கருதி ஒரு சில கேமராக்களை வைக்க வேண்டி பல இடங்களை நாங்கள் அணுகினோம். இந்த அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் திரு செல்வநாயகம் அவர்களையும் நாங்கள் அணுகினோம். வரிசைக்கிரமாக அணுகியபடி கடந்த ஒரு 15 தினங்களுக்குள்ளாக முக்கிய சந்திப்புகளில் பொதுநலன் கருதி நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காகவும் இனி வருங்காலங்கள் எந்த ஒரு குற்றமும் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை எண்ணத்தோடு கிட்டத்தட்ட ஒரு 14 கேமராக்களை இந்த நல்ல தருணத்தில் எங்களுக்கு அளித்துள்ளார் என்ற ஒரு நற்செய்தி இந்த தருணத்தில் சொல்வதில் அயனாவரம் காவல் நிலைய சட்டமன்ற ஆய்வாளர் என்ற முறையில் காவல் நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களோடு கைகோர்த்து எங்களது அயனாவரம் உதவி ஆணையாளர் ஐயா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரது திருக்கரங்களால் தொடங்கி வைத்தார் என்ற அந்த நற்செய்தியை இந்த தருணத்தில் சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
இன்று 28/12/2024 தேதி அயனாபுரம் சரகத்தில் உள்ள அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்க சார்பாக ரீசெண்டாக வந்து எங்களுடைய மரியாதைக்குரிய பெருநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நகர் பகுதியில் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பதற்காகவும் பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம்ஸ் அந்த நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் இந்த மூன்றாவது கண்ணான இந்த சிசிடிவி கேமரா வந்து மோர் யூஸ்ஃபுல் டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதன் மூலமாக வந்து எங்களுடைய பெருநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அதை தெற்கு மண்டல கூடுதல் ஆணையாளர் அவர்களின் அறிவுரையின் பேரிலும் கிழக்கு மண்டல தேசிய இணை ஆணையாளர் அவர்கள் உத்தரவின் பேரிலும் அதற்கு அடுத்தாற் போல கீழ்பாக்கம் மாவட்ட துணை ஆணையாளர் மரியாதைக்குரிய ரகுபதி IPS sir அவர்களின் உத்தரவின் பேரிலும் அயனாபுரம் நகர் முழுவதும் ஒவ்வொரு காவல் நிலைய சரகத்திலும் மாதந்தோறும் வந்து குறைந்தபட்சம் ஒரு 20 சிசிடிவி கேமரா வந்து இன்ஸ்டாலேட் பண்ணணும். அதுல வந்து நம்ம மெயினா வந்து இந்த மாதிரி சங்கங்களை, வியாபாரிகள் சங்கம் மற்ற எல்லா சங்கங்களையும் அணுகி அவங்களுடைய ஆதரவோட இந்த சிசிடிவி கேமரா இந்த ஸ்பான்சர்ஸ் வச்சு நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா கண்டிப்பா வந்து நிறைய குற்றங்களை தடுக்கலாம், நடந்த குற்றத்தை கண்டுபிடிக்கலாங்கிற எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில ஒரு நான் இப்போ அயனாபுரம் சரகத்துல 1.5 வருஷமா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த அயனாபுரம் சரக பகுதியில் கடைகள்ல எந்த விதமான குற்றங்களும் கிரைம்ஸும் நடக்கல. ஒரே ஒரு கிரைம்ஸ் நடந்தது, ஹெல்மெட்டு தப்பு, அதையுமே நாங்கள் டிடெக்ஷன் பண்ணிட்டோம். ஸோ அந்த வகையில் எங்களுக்கு வந்து இந்த அயனாபுரம் சரகத்தில் உள்ள எல்லா வியாபாரிகள் சங்கமுமே எங்களுக்கு நல்ல ஒரு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து பர்டிகுலரா வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அயன்புரம் வியாபாரிகள் சங்க பாதுகாப்பு நல சங்கத்துல ஒரு மீட்டிங் போட்டோம். அதுல வந்து அந்த சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வநாயகம் அவர்கள், செயலாளர் மகேஸ்வரன், பொருளாளர் மரியாதைக்குரிய சுப்புராஜ் அவர்களை அணுகி அதுல கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல அந்த கூட்டத்துல அவங்க சங்க உறுப்பினர் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுல வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இந்த சிசிடிவி கேமராவுடைய இம்பார்ட்டன்ஸ்னுடைய வந்து நாங்கள் வெளிப்படுத்தி, கண்டிப்பா நீங்க இந்த சங்க சார்பாக வந்து எங்களுக்கு வந்து நம்ம அயனாபுரம் பகுதியில் அதிகமான சிசிடிவி நீங்க எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஒரு வேண்டுதல் வைத்தோம். அதன் அடிப்படையில ஒரு மாதத்துக்குள்ளேயே இன்னைக்கு வந்து 14 கேமரா, சிசிடிவி கேமரா வந்து இந்த வியாபாரிகள் கடைகள் உள்ள பஜார் ஏரியால வந்து இன்னைக்கு 14 கேமரா அவங்க வந்து காவல்துறை சார்பாக அங்கே கேட்டுக்கிட்டதுக்கு இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய இந்த துவக்க விழாவுக்கு இன்னைக்கு வந்து எங்களுடைய கீழ்ப்பாக்கம் மாவட்ட துணை ஆணையாளர் சார் அவர்களையும் கூப்பிட்டிருந்தாங்க. ஸோ அவங்க சார் அவங்க இன்னைக்கு வர முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு வந்து அவங்களுடைய அழைப்பினை ஏற்று அயனாபுரம் சரக உதவி ஆணையாளர் முத்துக்குமார், நானும் என்னோட வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா அயனாபுரம் காவல்துறை பணி செய்யக்கூடிய பன்னிரன் ஆய்வாளர் மற்றும் வந்து பெட்ரோல் எஸ்ஐ பாப்பையராஜ் எஸ்ஐ மற்ற எல்லாருமே இன்னைக்கு வந்து இந்த அது போக வந்து இந்த வியாபாரி சங்க தலைவர் அவர்களும் மற்றும் அவங்களோட உள்ள எல்லா தலைவர்களுமே வந்து இன்னைக்கு ரொம்ப சிறப்பா வந்து இன்னைக்கு துவங்கியிருக்கோம். இது கண்டிப்பாக வந்து இது வந்து இந்த பகுதியில், பஜார் பகுதியில் நடக்கக்கூடிய குற்றங்களை தடுப்பதற்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் காவல்துறைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதே இந்த நேரத்துல சொல்லிக்கொண்டு இப்படி ஒரு அருமையான முயற்சி எடுத்த இந்த சங்கத்திற்கு எங்க காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவிச்சுட்டு நன்றி, வணக்கம்.